ஒரு இரவு நேரம் ஒருத்தர் தன் வேலையை முடிச்சிட்டு டூ வீலர்ல வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. ரோடோரமா ஒருத்தர் மயங்கி கிடக்கிறத பார்த்து பதறி போய் அவர் முகத்துல தண்ணி தெளிச்சு அவர் மயக்க நிலையிலிருந்து அவர் எழுந்திருக்க, அவர் உடனே தன் தோள்ல சாய்த்து மெதுவா வண்டியில உட்கார வைக்கிறார். அந்த ஆள் வண்டியில உட்கார்ந்த அடுத்த செகண்ட் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வண்டியை சர்ருன்னு ஓட்டிட்டு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல மறைஞ்சு போயிடுறாரு. அப்பதான் அவருக்கு புரிஞ்சது, இவன் ஒரு திருடன், இவ்ளோ நேரமா நம்ம கிட்ட நடிச்சிருக்கான்னு. அந்த உதவி செய்த நபரோ வண்டி இல்லாததுனால தன் வீட்டுக்கு மெல்ல நடந்தே வராரு. ஒரு சில நாள் கழிச்சு தான் ரோடோரமா நடந்து போயிட்டு இருக்கும்போது தான் வண்டி புத்தம் புதுசா அங்க நிக்கிறத பாக்குறாரு. பக்கத்துல அந்த திருடனையும் பார்க்க கிட்ட போய் அவன் தோளை தொட திரும்பி பார்த்த திருடனும் பேய் அறைஞ்சது போல மிரண்டு நிக்கிறான். லைட்டா சிரிச்சுட்டே அவர் காதுல போய் மெதுவா சொன்னாராம், சொல்லாதே அப்படின்னு. திருடனும் என்ன எது அப்படின்னு மிரண்டு போய் ஒளற, அப்ப அவரு வண்டிய நீயே வச்சுக்கோ, அதை எப்படி வாங்குனன்னு யாராச்சும் கேட்டா அந்த விஷயத்த மட்டும் யார்கிட்டயும் சொல்லாத. ஏன்னா உண்மையிலே யாராவது ரோட்ல மயங்கி கிடந்தாங்கன்னா கூட யாரும் உதவ முன் வர மாட்டாங்க. இந்த வண்டியை இழந்தது பத்தி நான் கவலைப்படல. நான் உழைச்சு சம்பாதிச்சு வேற ஒரு வண்டியை கூட வாங்கிடுவேன். எந்த ஒரு கெட்ட மனுஷன் தவறு செய்ய நல்ல மனுஷன் பலருக்கு கால காலத்துக்கும் உதவி கிடைக்காம உயிர் போக கூட வாய்ப்பு இருக்கு. புரியுதா? அப்பதான் அந்த திருடன் ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சானாம். குறுகிய லாபங்களுக்காக நல்ல கோட்பாடுகளையும் சிந்தனைகளையும் சிதைத்து விடக்கூடாது. நல்லவர்களையும் நல்ல நட்பையும் இழந்து விடக்கூடாது. Thanks for வாட்சிங்.